ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி செய்யவும், ஊமையர் பேச அனுப்பவும் ஆண்டவர் எனக்கு வல்லமை அளித்துள்ளார்.
எடுத்து வாசி.
அவர் என்னை அனுப்பியுள்ளார்.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
அதனால சாலமோன் செய்தாலும் ஒன்றுதான், எகிப்தினுடைய பார்வோன் செய்தாலும் ஒன்றுதான். மருமகன் தானே.
மருமகன் தான்.
அதனால மருமகனுக்கு எல்லா அதிகாரத்தையும் யாரு கொடுத்திருக்கிறார்? பார்வோன் கொடுத்திருக்கிறார்.
சாலமோன் கொடுத்திருக்கிறான்.
எனவே பார்வோன் தன்னுடைய எகிப்தோடு முடித்துக் கொள்கிறான். அதற்கு மேலே இருக்கிற பகுதிகளை எல்லாம் இப்பொழுது யார் மேற்பார்வையில்? சாலமோன் மேற்பார்வையில்.
சாலமோன் மருவ
அதைத்தான் இந்த இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி எட்டு வசனங்கள் மிக அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறது. பாருங்க, அதை வாசி வாசிங்க. யூப்ரத்தீசு இருபத்தி ரெண்டு வாசியுங்கள்.
சாலமோன் வீட்டில் நாள்தோறும் உணவுக்காக தேவைப்பட்டவை முப்பது கலம் மிருதுவான மாவு,
ம் முப்பது கலம் மிருதுவான மாவு. இங்கே கலம் என்று நாம பயன்படுத்துறோம். கலம் என்பது தமிழ் வார்த்தை. ஆனால் எபிரேய மொழியில நீங்க அடிக்குறிப்பு பார்த்தீங்கன்னா கோர் அப்படின்னு, இந்த கோர் என்கிற வார்த்தை.
கோர்
இந்த கோர் என்றால் ஒரு கோர் வந்து இருநூற்றி இருபது லிட்டர், இருநூற்றி இருபத்தி இருபது லிட்டர். நான் இன்னொரு இடத்துல பார்த்தேன், ஐம்பத்தைந்து கேலன். ஆங்கிலத்தில் வந்து கேலன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐம்பத்தைந்து கேலன், இருநூற்றி இருபது லிட்டர். அப்போ முப்பது கலம் என்றால் முப்பது இன்று இருநூத்தி இருபது, முப்பது இன்று இருநூத்தி இருபது கணக்கு பண்ணீங்கன்னா ஆறாயிரத்தி அறநூறு. ஆறாயிரத்தி அறநூறு ரெண்டு மடங்காக்குன்னா பதிமூணாயிரத்தி அறநூறு.
ரெண்டு மடங்கு ஆக்கணும்னா
பதிமூணாயிரத்தி அறநூறு லிட்டர் சாதாரண மாவு.
மாவு
யாருக்கு, யார் சாப்பிட்டது? சாலமோனா?
சாலமோன் வீட்டில்.
சாலமோன் வீட்டில். கொழுத்த மாடுகள் பத்து, மேய்ச்சல் இருந்து வந்த மாடுகள் இருபது, ஆடுகள் நூறு, கலைமான்கள், சிறுமான்கள், வரையாடுகள், கொழுத்த கோழிகள் ஆகியவை.
ஆடுகள் இருபது, ஆடுகள் நூறு, மான்கள்
ஒவ்வொரு நாளுங்க, ஒரு நாளைக்கு எவ்வளவுன்னா அவன் எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னா அத்தனை பேர் அங்கே சாப்பிட்ருக்கான்.
ஒரு நாளைக்கு
ஒரு நாளைக்கு அறுநூற்றி அறுபது லிட்டர் மிருதுவான மாவும், பதிமூணாயிரத்தி இரநூறு சாதாரண மாவு, பத்து கொழுத்த மாடு, இருபது மேய்ச்சல் இருந்த மாடு, ஆடுகள் நூறு, கலைமான்கள், சிறுமான்கள், இவ்வளவு.
மிருதுவான மாவு, சாதாரண மாவு, ஆடுகள் நூறு, கலைமான்கள், சிறுமான்கள், வரையாடுகள், கொழுத்த கோழிகள்.
இதெல்லாம் யாரு கொடுத்தது?
மக்கள் ஒவ்வொரு ஆளுநர்.
இந்த பனிரெண்டு ஆளுநர்கள் அனுப்பியிருக்கிறாங்க. அதோடு யூதாவை சேர்ந்த பதிமூணாவது ஆளுநர். திப்சாவிலிருந்து காசா வரை யூப்ரத்தீசின் மேற்கு புறத்தில் உள்ள நாடுகள் அனைத்தின் மீதும், அந்த ஆற்றுக்கு மேற்கே இருந்த அரசர்கள் அனைவர் மீதும் அவர் ஆட்சி செலுத்தினார். நான் ஏற்கனவே சொன்னேன். அதனால சுற்றுப்பகுதிகள் அனைத்திலும் அமைதி நிலவியது. அமைதி நிலவியது.
இது என்ன அமைதி?
<laughs>
ஒரு கேள்விக்குறி.
இல்ல, அந்த அளவுக்கு சாலமோனை அவர்கள் நம்பினார்கள். சாலமோனால் தங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியும் என்று நினைத்தார்கள். அதனால அவங்க வந்து அதற்கு உடன்பட்டார்கள் உடன்பட்டார்கள்.
எல்லா உடன்பட்டார்கள்.
இது சாலமோனுடைய திறமை தான். நான் சாலமோனுடைய திறமையை குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் அவனுடைய காலத்தில் இது ஒத்துப்போகும். ஆனால் அதனுடைய அந்த
வீழ்ச்சிக்கான காரணம் என்று பார்க்கும் பொழுது இது ஒரு இதுதான் முக்கியமான ஒரு காரணம்.
இது வரும், இதுதான் முக்கியம். அவன் அந்த என்றைக்கு குலங்களினுடைய தலைமைத்துவத்தை அவன் ஒரு பொருட்டாக மதிக்கவில்லையோ, அதை வந்து குப்பை என அவன் பார்த்தானோ, அப்பொழுதே சாலமோனுடைய ஆட்சியினுடைய வீழ்ச்சி ஆரம்பித்து விட்டது. அது வீழ்ச்சியினுடைய தொடக்கம். அது கொஞ்ச காலம் க கழிந்த பிறகுதான் அதனுடைய விளைவை பார்க்க முடியும். அதற்கடுத்து தொடர்ந்து இருபத்தைந்து வாசியங்கள்.
சாலமோனின் வாழ்நாளெல்லாம் தான் முதல் பேர்செபா வரையிலும் பரவியிருந்த யூதா மக்களும் இஸ்ரேல் மக்களும் பாதுகாப்புடன் வாழ்ந்தார்கள்.
தான் முதல் பேர்ஷபா வரையிலும். ஆக இது வந்துதான் இதுதான் அந்த ஒன்றிணைந்த இஸ்ராயல் நாட்டினுடைய பகுதிகள். தான் முதல் பேர்ஷபா.
பெர்ஷபா
தான் என்பது வடக்கே இருக்கிறது, வடக்கு எல்கை. பேர்ஷபா என்பது தெற்கு எல்லை.
தெற்கு
இந்த ஒன்றிணைந்த இஸ்ராயல் நாட்டினுடைய வடக்கு எல்லை தான், தெற்கு எல்லை பேர்ஷபா.
பெர்ஷபா.
இந்த பகுதி முழுவதும் வாழ்ந்த யூத இஸ்ரேல் மக்கள் அமைதியோடு வாழ்ந்தார்கள் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லுகிறது, சொல்லப்படுகிறது. அமைதியுடன் வாழ்ந்தார்கள். அதாவது வெளியில வந்து அதனுடைய பாதிப்பு தெரியல. உள் இருந்த புகைச்சல் எல்லாம் உள்ளதான் இருக்கு. இப்ப வெளியில எல்லாரும் தங்களுடைய வேற்றுமுகத்தை காட்டுகிறார்கள். ஆனால் உள்ளுக்குள்ளே உருமி கொண்டு இருக்கிறார்கள், புகைந்து கொண்டு இருக்கிறார்கள்.
தங்களுடைய அதிகாரம் போய்விட்டது, தங்களுடைய அதிகாரத்தை, குலத்தினுடைய அதிகாரத்தை எல்லாம் அப்படியே சுக்குநூறா உடைச்சிட்டானே சாலமோன் என்கிற அந்த ஆதங்கம் அவர்களிடத்தில் இருக்கிறது.
கண்டிப்பாக.
உம் இருபத்தி ஆறு வாசியங்கள்.
சாலமோனுக்கு நாலாயிரம் தேர்குதிரை
லாயங்களும்
லாயங்களும் பன்னிரெண்டாயிரம் குதிரைகளும் இருந்தன. ஆளுநர்கள் அவரவர் முறைப்படி மாதந்தோறும் அரச சாலமோனுக்கும் அவரோடு உணவு அருந்து வந்த அனைவருக்கும் தேவையான உணவுப் பொருட்களை கொடுத்து வந்தார்கள். அவர்களுக்கு ஒரு குறைவும் வைக்கவில்லை.
ஆக இதெல்லாமே ஆளுநர்கள் கொடுக்கிறார்கள். அதாவது சாலமோனுக்கு நாலாயிரம் தேர்க்குதிரை லாயங்கள். இன்னொரு மூலத்தில், கிரேக்க மூலத்தில் வந்து இது நாலாயிரம் என்பது எபிரேய மூலம். நீங்கள் கிரேக்க மூல மூலத்தை பார்த்தீங்கன்னா, கிரேக்க மொழிபெயர்ப்பை பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் குதிரைகள் என்று இருக்கும். அப்படின்னா நாற்பதாயிரம் குதிரைகள். கடவுள் சொல்லுவார் இணை சட்டத்தில் வந்து, என்றைக்கு நீ குதிரைகளுடைய எண்ணிக்கையை கூட்டுகிறாயோ அன்றைக்கு உன்னுடைய நாட்டினுடைய வீழ்ச்சி அப்படிம்பார்.
ஆ
இது ஒரு அறிவுரையா சொல்லுவார். சாலமோனுடைய இன்னும் வீழ்ச்சிக்கு இது ஒரு காரணம். செப்துவாஜின் என்று அழைக்கப்படுகிற என் எழுபதின்மர் மொழிபெயர்ப்பு வந்து நாற்பதாயிரம் குதிரைகள் சாலமோனுக்கு இருந்தா சொல்லுது. ஆனால் கிரேக்க எபிரேய மொழி வந்து நாலாயிரம் என்று தான் சொல்லுகிறது.
நாலாயிரம்.
நாலாயிரம் பன்னீராயிரம் குதிரைகளும் இருந்தன. பன்னீராயிரம் குதிரைகள் இருந்தன அப்படிங்கன்னா அவன் எதின் மீது தன்னுடைய வலிமையை வைத்திருந்தான் என்பதை சுட்டி காட்டுகிறது. ஒரு முறையில பார்க்கிற போது அவன் வந்து வலிமை மிக்க அரசனாக வெளி உலகுக்கு தெரிகிறது. ஆனால் யாவையை பொறுத்த மட்டில் யாவே வந்து ஆட்சி செய்கிறாரா என்பது இங்கே கேள்வி.
கண்டிப்பாக
சாலமோனுக்கு யாவே முக்கியமானவராக இருக்கிறாரா என்பது மிக முக்கிய கேள்வி. தன்னுடைய
துவக்கத்தில் முக்கியமானவராக சொல்லப்பட்டது, அப்புறம் அதை பற்றி செய்தியே இல்லை.
சாலமோனை பொறுத்த மட்டில் அவன் நம்பிக்கை யார் மேல் இருக்கிறது? குதிரைகள் மேல் இருக்கிறது, அவன் வைத்திருக்கிற ஆளுநர்கள் மேல் இருக்கிறது, அவன் பாதுகாப்பு வளையத்தில் இருக்கிற ஆட்கள் மீது இருக்கிறது.
ஆளுநர்கள்
அதனாலதான் அவன் அத்தனை பேருக்கும் சாப்பாடு ஒவ்வொரு நாளும் போட்டுக்கிட்டு இருக்கான். எல்லாரும் நல்லா சாப்பிடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஆடு கோழி மாடு என்று எல்லாவற்றையும் வரவழைத்து அவர்களுக்கு உணவு படைக்கிறான். அப்ப அவனுடைய நம்பிக்கை யார் மேல் இருந்தது? யாவை மேல இல்லை, மனிதர்கள் மீது இருந்தது, அவனை சுற்றி இருப்பவர்கள் மீது இருந்தது. மனிதர்கள் என்றால் அவன் தன்னுடைய வட்டத்துக்குள் வைத்திருக்கிற மனிதர்கள். அந்த வட்டத்துக்கு வெளியே இருக்கிற மனிதர்களை பற்றி அவன் கவலை கொள்ளவில்லை. அவனுக்கென்று ஒரு பெரிய வட்டத்தை உருவாக்கி வைத்திருக்கிறான். அந்த வட்டத்துக்குள் அவனுக்கு அறிமுகமான மனிதர்கள் இருக்கிறார்கள். ஆளுநர்களாக இருக்கலாம், அல்லது அவனுக்கு துணை நிற்கின்ற பணியாளர்களாக இருக்கலாம். இவங்க தான் இவனுக்கு வந்து துணை நிற்கிறார்கள். இவர்கள் தான் இவனுடைய நம்பிக்கை.
அதான் இந்த பகுதி தெளிவாக சுட்டி காட்டுகிறது. இருபத்தி எட்டு இறுதி வசனம்.
மேலும் அவர்கள் தேர் குதிரைகளுக்கும் கோவேரி கழுதைகளுக்கும் தேவைப்பட்ட வார்கோதுமைகளையும் வைக்கோல்களையும் தங்களுக்கு குறிக்கப்பட்ட முறையின்படி அவை இருந்த இடத்திற்கு கொண்டு வந்தார்கள்.
அப்ப ஆளுநர்களுடைய வேலையை எருசலேமை கவனிப்பதுதான், அரண்மனையை கவனிப்பதுதான்.
என்ன கவனிப்பா,
சாலமோனுடைய அரண்மனைக்கு தேவையான எல்லாவற்றையும் அந்தந்த ஆளுகையில் பகுதிகளிலிருந்து அனுப்புவது, ஒரு மாதத்துக்கு ஒரு முறை என்று. அப்ப இதுதான் சாலமோனுடைய நிர்வாகம். அவனுக்கு தேவையான எல்லாமே கிடைக்குது. அவன் எதை எதை எதிர்பார்த்தானோ அத்தனையும் கிடைக்கிறது. இதே நிலையில் இந்த குல தலைவர்கள் இருந்திருந்தால் அவனுக்கு இதெல்லாம் கிடைச்சிருக்காது. அவன் ஏன் நிர்வாகத்தை மாற்றுகிறான்? புதிய நிர்வாக முறைக்கு ஏன் போகிறான்? தன்னுடைய சொந்தக்காரர்களை ஆளுநராக ஏன் நியமிக்கிறான்? அப்பதான் அவன் என்ன எதிர்பார்த்தானோ அது அவனுக்கு கிடைக்கும்.
அது கிடைக்கும்.
எனவே மக்களுடைய தேவை என்பதை விட சாலமோனுடைய தேவைதான் முன்னுக்கு நிற்கிறது. இதுதான் சாலமோனுடைய நிர்வாகத்தை பற்றிய நம்முடைய சரியான பார்வை, புரிதல். வெளியில் பார்க்கிறபோது சாலமோன் நல்ல நிர்வாகம் செய்கிறான். பழைய முறையை முழுவதுமாக கலைந்துவிட்டு புதிய முறை கொண்டு வருகிறான்.
புதிய பொறுப்புகள்
தன்னுடைய அரண்மனையை கைக்குள் வைத்திருக்கிறான். இன்னொரு கையில வந்து
நாட்டு மக்கள்
அந்தந்த நாட்டு நிர்வாகத்தை வைத்திருக்கிறான். எல்லாம் அவனுக்குள்ள அத்தனையும் அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறது அப்படின்னா ரொம்ப நம்ம ஒரு
நாட்டுக்கு தலைவர்களாக இருக்கிற அரண்மனைக்கு தேவையானதெல்லாம் வருது சரியான பாதையில்.
எல்லாம் சரியான பாதையில் போகிறது அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வந்து விடலாம். ஆனால் அதற்கு பின்னால் இருக்கிற சிந்தனைகள், மக்கள் பார்வை இல்லை, தன் பார்வை, தன்மயம், எல்லாமே தன்மையம், மக்கள் மையம் அல்ல, மக்களுடைய தேவைகள் அல்ல, தன் தேவைகள். இதற்கு நிர்வாகம் அவனுக்கு சரியான முறையில் செயல்படும். இப்ப இந்த நிலையில் தான் இந்த மூன்றாவது பகுதியை பார்க்கிறோம். இப்பொழுது நான்காவது பகுதியை பார்க்கிறோம் இந்த அதிகாரத்தில். முதல் பகுதி வந்து சாலமோனுடைய அரண்மனை அலுவலர்களை பற்றி நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வரை பார்த்தோம். இரண்டாவது பகுதியாக சாலமோனினுடைய ஆளுநர்கள் நான்காம் அதிகாரம் ஏழு முதல் இருபது வரை பார்த்தோம். அதன் பிறகு மூன்றாவது பகுதியாக சாலமோனுடைய ஆட்சிக்குட்பட்ட பிற நாடுகள் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி எட்டு வரை பார்த்தோம்.
ஆம் தந்தை,
இப்ப நான்காவது பகுதி சாலமோனுடைய ஞானம். மூன்றாவது அதிகாரத்தில் சாலமோனுடைய ஞானம் அவனுடைய நாட்டுக்குள் இருந்தது பற்றி நாம் பேசினோம்.
ஆமாம்,
அவன் நாட்டுக்குள்ளே எப்படி ஒரு ஞானம் நிறைந்தவனாக இருந்தான், மக்களுக்கு நீதி வழங்குவதிலும் அவன் தீர்ப்பு வழங்குவதிலும் ஞானம் அவனிடத்தில் மிளிர்ந்தது என்கிறதை பார்த்தோம். இப்பொழுது அவனுடைய ஞானம் எப்படியெல்லாம் கரை கடந்து இருந்தது, கடல் கடந்து சென்றது என்பதை பற்றிய ஒரு சிறப்பு. இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி நான்கு வாசிங்க. முதல் வசனம் இருபத்தி ஒன்பது.
கடவுள் சாலமோனுக்கு மிகுந்த ஞானத்தையும் அறிவு கூர்மையையும் கடற்கரை மணலென அளவற்ற அறிவாற்றலையும் அளித்திருந்தார்.
சாலமோன் வந்து அறிவு கூர்மை உடையவன். அதாவது ஒன்றை நாம் எடுத்துக்கொள்ளணும், தன்னுடைய தந்தை போல அவன் ஆட்சி செய்ய விரும்பலை, தந்தையை விட ஒரு மாற்று சிந்தனை. அதுவும் குறிப்பாக அவன் வந்து வழக்கத்துக்கு மாறாக ஒரு புதிய அணுகுமுறையை பயன்படுத்துகிறான். அதை நம்ம மனதில் வைக்கணும். தந்தை மாதிரியே ஆட்சி செய்யணும் அப்படிங்கிற ஒரு நியதி இல்லாமல் ஒரு புதிய அணுகுமுறை.
புதிய கோணத்தில்
நிச்சயமாக அந்த காலகட்டத்தில் அது ஒரு மாற்று சிந்தனை. அதே சமயத்தில் அவன் வந்து அந்த பகுதியில் இருக்கிற தலைவர்களில் யாராவது ஒருவரை நல்ல நல்ல ஆளாக தேர்ந்தெடுத்து ஆளுநர் நியமிச்சிருந்தான்னா அது சரியான அணுகுமுறையாக இருந்திருக்கலாம்.
நல்லா,
அதனால் அது அவனுடைய அறிவு கூர்மைக்கு இன்னும் ஒரு ஒரு மைல்கல் போல இருந்திருக்கும். ஆனால் அவன் அவனுடைய உறவினர்களே அவனுடைய குலத்தானை ஆளுநர் நியமித்துல தான் நாம் அதை அதில் வந்து குறையா ப பேச வேண்டி இருக்கிறது, அல்லது அதை வந்து நாம் ஒரு மாற்று பார்வையில் பார்க்க வேண்டி இருக்கிறது.
அதுதான் அங்கே
அதை ஒரு சரியான முறையா என்று நாம் கேள்வி குறியோடு அதை எண்ண வேண்டி இருக்கிறது. இப்போ ஆனால் அறிவு கூர்மைக்கும் ஞானத்துக்கும் அவன் சிறப்பு மிக்கவனாக இருந்தான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சாலமோனுடைய ஞானமும் அறிவு கூர்மையும் தெளிவான ஒரு நிலையில் இருந்ததை அவனுடைய ஆட்சி முறைகளும் சுட்டி காட்டுகிறது. இல்லைன்னா ஒரு புதிய முறையை வந்து பரிசோதித்து பார்ப்பது என்பதே அவனுடைய அறிவாற்றலை தான் சுட்டி காட்டுகிறது, அவனுடைய ஞானத்தை தான் சுட்டி காட்டுகிறது.
யோசிக்க முடியாது. கண்டிப்பாக
உம் கீழை நாட்டினர் அனைவரின் ஞானத்தையும் விட, கீழை நாடு என்றாலே ஞானம் நிறைந்தது. அந்த காலத்தில் இந்த ஓரியன்டல்ஸ் என்று நாம் அழைக்கிற கீழை மரபு, கீழத்திய மரபு, அது வந்து இந்தியா வரை போகும். ஜப்ப ஜப்பான் சீனாவையும் இணைத்து நாம் பேசலாம். கீழை நாடுகள், கீழை கீழத்திய மரபு. இந்த கீழத்திய மரபு என்பதே ஞானத்துக்கும் அறிவு கூர்மைக்கும் பெயர் பெற்ற ஒரு
பெயர் போனது.
சிறந்து விளங்கிய ஒன்று தான். அப்படிதான் நம்ம பேசணும். ஏனென்றால் காலகாலமாக அப்படிப்பட்ட ஒரு படிப்பினை தான் இருந்திருக்கிறது. கிழக்கு நாடுகளிலிருந்து இறைவாக்குகளும் இப்போ அடிப்படையில் பார்த்தா எல்லா சமயங்களுமே ஆசியா பகுதியிலிருந்து தான் வந்திருக்கிறது. சமயம் என்றாலே அது ஆசிய பகுதிகளைத்தான் மையப்படுத்தி இருக்கிறது.
உண்மைதான்.
அதனால் அதில் சமயம் என்பது வெறுமனே வழிபாடுகள் மட்டுமல்ல, வாழ்க்கை முறையும்.
வாழ்க்கை முறை
சமயம் என்பது வாழ்க்கை முறை தான்.
வாழ்க்கை முறைதான்.
ஒரு மனிதன் எப்படி வாழ, it's a philosophy, அது ஒரு தத்துவ இயல் தான்.
உண்மைதான்,
சமயம் என்பது ஒரு தத்துவம், வாழ்க்கை தத்துவம், வாழ்க்கை எப்படி வாழணும் அப்படிங்கிற அணுகுமுறை. சமயம் என்றாலே மனிதனை சமைத்தல். சமைத்தல் அப்படிங்கிற வார்த்தையில தான் சமயம் வருகிறது.
உண்மைதான்.
எப்படி சமைக்கின்ற போது நம்ம பல்வேறு காய்கறிகளை சுவையானதாக சமைக்கிறோமோ, எத்தனையோ காய்கறிகள் உள்ளே வருது, ஆனால் இறுதியில் என்ன ஆகிறது? ஒரு சுவைமிகு உணவாக மாறுகிறது.
எல்லாம் உணவு தன்னுடைய தன்மையை இழந்து அதில் மெர்ஜாகி சுவை கொடுக்கும்
புதிய புதிய சுவையை கொடுக்கிறது. அதே சமயத்தில் அதில் ஆ சத் சத் ஆற்றலையும் கொடுக்கிறது. அந்த உணவை உண்கிற போது நமக்கு சுவை மட்டுமல்ல, அது ஆற்றலும் கிடைக்கிறது.
ஆற்றல், கலோரிஸ்
அந்த ஆற்றல் கிடைக்கின்ற போது அந்த சுவையும் அதோடு சேர்ந்து போகிறது. அது நமக்கு பலன் உள்ளதாக, பயன் உள்ளதாக இருக்கிறது. இந்த சமையல் என்பது மனிதனுக்கு வலிமை சேர்க்கிறது. அதான் சமய சமையலுடைய நோக்கம். சமயத்தினுடைய நோக்கம் அதுதான், மனிதனை பக்குவப்படுத்துவது, ஒழுங்குபடுத்துவது. சமைத்தல் எப்படி ஒழுங்குபடுத்தல் நடக்கிறதோ, பக்குவப்படுத்துவது நடக்கிறதோ சமைத்தலிலும் அதே போல சமயமும் மனிதனை பக்குவப்படுத்த வேண்டும், சமைக்க வேண்டும், ஒழுங்குபடுத்த வேண்டும், நெறிப்படுத்த வேண்டும்.
நெறிப்படுத்துவது, நெறி நெறிப்படுத்த வேண்டும்.
அதான் சமயம்.
உண்மை.
சமயம் மதமாக மாறக்கூடாது.
மதம் என்றால் அது வந்து யானைக்கு ம
யானைக்கு மதம் பிடித்தால் என்ன ஆகுமோ அதுதான் சமயத்துக்கு மதம் பிடித்தால் அதான் நடக்கும். இன்றைக்கு நாடுகளில் நடப்பது அதான், சமயத்துக்கு மதம் பிடித்து விடுகிறது அப்பப்ப. இப்போ மதம் பிடிக்கின்ற போது அதனுடைய ஆட்ட வாட்டங்கள் வந்து கடுமையாக இருக்கிறது. உண்மையிலே சமயம் எந்த நோக்கத்திற்காக இருக்கிறதோ அந்த நோக்கங்களை செயல்படுத்தினால அது பயன் நிறைந்ததாக இருக்கும். சமயத்தை வந்து நம்ம மதம் மதமாக மாற்றக்கூடாது.
உண்மைதான்.
மதம் என்கிற சொல்லே வந்து சமயத்துக்கு வந்து வெளி வெளிப்ப சமயத்திலிருந்து வெளியேற வேண்டும். சமயத்தை வந்து மதம் பிடிக்கக்கூடாது. எனவே அந்த நிலையில் நாம் பார்க்கிற போது ஞானம் சமயத்தினுடைய ஒரு வெளிப்பாடு, அறிவு கூர்மையும் சமயத்தினுடைய வெளிப்பாடு தான். எல்லா சமயங்களும் அன்பு செய்ய சொல்லுகிறது, நல்லதை செய்ய சொல்லுகிறது, நல்லதைத்தான் செய்யணும் சொல் சொல்லுது. எந்த சமயமும் வந்து நீ வந்து தீயதை செய்யணும் அப்படின்னு சொல்ல, இறைவனை அல்லது ஆண்ட ஆண்டவனை அல்லது இறைவனை வந்து விருப்பு வெறுப்பு இல்லாதவன் என்று வள்ளுவர் சொல்லுவார். விருப்பு வெறுப்பு இல்லாதவன். இறைவனிடத்தில் விருப்பு வெறுப்பு இல்லை, அப்படிப்பட்டவன் இறைவன். எனவே அந்த விருப்பு வெறுப்பு இல்லாத இறைவனை வந்து நாம் சமயத்தினுடைய அடித்தளமாக வைத்திருக்கிறோம். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார். வேண்டுதல் வேண்டாமை, எனக்கு இது வேணும் வேண்டாம் அப்படின்னு இல்லாதவன். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பை இல்லை. எந்த காலத்திலும் அவனுக்கு துன்பமே இல்லை. இடும்பை என்றால் துன்பம், யாண்டும் என்றால் எந்த காலத்திலும்.
துன்பம்.
விருப்பு வெறுப்பு இல்லாத ஒரு இறைவனை நாம் அடைகின்ற போது நமக்கு எந்த காலத்திலும் துன்பமே இல்லை. நல்ல வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல்லை. வள்ளுவன் அழகா சொல்றான். வெறுப்பு வெறுப்பு இல்லாத நிலையில் ஒரு சமயம் இருக்க வேண்டும். எனக்கு இவன் தான் வேணும், அவன் வேணாம் இருக்கக்கூடாது. கிறிஸ்தவன் தான் வேண்டும், கிறிஸ்தவன் தான் வேண்டும், இஸ்லாமியன் இருக்கக்கூடாது, இந்து தான் வேண்டும், இஸ்லாமியன் இருக்கக்கூடாது, இஸ்லாமியன் தான் வேண்டும், இந்து இருக்கக்கூடாது. இந்த விருப்பு வெறுப்பு இல்லாத நிலை. இறைவன்கிட்ட போய் நீங்கள் அப்படி பார்க்க முடியாது. எந்த கடவுளும் எனக்கு இந்து தான் வேணும், கிறிஸ்தவன் வேணாம் அப்படின்னு சொல்ல மாட்டார். அது கடவுளே இல்லை. எனக்கு கிறிஸ்தவன் வேண்டாம், இந்து தான் வேணும்னு எந்த கடவுளும் சொல்ல மாட்டான். அது கடவுளே இல்லை. அப்படி சொல்லுகின்ற கடவுள் கடவுளாகவே இருக்க முடியாது.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள்.
இயேசுவுக்கு இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க. அங்கேதான் மன்னிப்பு இருக்கு. அந்த மன்னிப்பினுடைய உண்மைத்தன்மை அதில் தான் இருக்கு. எப்போ மன்னிப்பு வரும்? என்னைய எனக்கு தீமை செய்தவனை மன்னிப்பு தான் மன்னிப்பு. அதனால சிலுவையில் தொங்குகிற அந்த இயேசு சொல்லுகிறார், அவரால் சொல்ல முடிந்தது, தந்தையே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும். தன்னை கழுமரத்தில் ஏற்றியவனை, தன்னுடைய சிலுவையில் ஏற்றியவனை வந்து மன்னிக்க முடிகிறது என்றால் அதுதான். இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா அதுதான் அழகை. அப்படிப்பட்ட மனிதன் தான் அழகையினுடைய பிம்பம், பிரதி அப்படின்னு சொல்லலாம் நம்ம.
உண்மைதான்.
அழகை போய் பார்க்கணும் அவசியம் இல்லை, அது மனிதனிடத்திலே இருக்கிறது. இப்படிப்பட்ட மனிதர்களை நாம் பார்க்கின்ற போது இவன் தான் அழகை அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
துர்க்குணங்கள் எல்லாம் அழகினுடைய பிம்பங்களாக இருக்கிறது.
ஆமாம் ஆமாம். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும்.